அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் தலையில் வச்சுக்கோங்க. தலையில் வைக்கும் போதே என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்றைய தினம் உங்களுக்கு உங்களோட குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு சூரியனை கண்ட பனி போல என்னோட பிரச்சனைகள் எல்லாம் விலகணும், நான் சந்தோஷமாக வாழணும், உன்னோட கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படி புத்தாண்டை தான் நம்ம பயன்படுத்துகிறோம்.
நீங்க வேண்டிக்கணும். இந்த ஆங்கில
அதாவது ஆங்கிலத்தினோட ஒரு புத்தாண்டில் வர கணக்கை தான் நம்ம புத்தாண்டை புத்தாண்டை நம்ம உலகம் முழுதும் கொண்டாடுற புத்தாண்டை நம்ம இனிமையாக வரவேற்கணும்.
ஆங்கில
நம்மளுக்கு கடவுளனோட கடாட்சம் அப்படின்றது பரிபூர்ணமாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லது நினைக்கிறோம், நல்லது செய்கிறோம், நல்லது யோசிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லதே தான் நடக்கும்.
பொதுவாகவே
இதில் எந்த விதமான கருத்து வா வேறுபாடும் கிடையாது அப்படின்றது வந்து வாழறோம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாளும் இனிய நாளாகவும் இனிய ஆண்டாகவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறைவனிடம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதீத பாசம் இருக்குது, அதீத பற்று இருக்குது அப்படின்னாலும் நம்மளோட கடமைகளையும் நம்மளோட உழைப்பையும் மறந்து நம்ம காலடியிலே இருந்தாலும் அது மாறாது.
நம்ம பொதுவாகவே.
பொதுவாக வந்து பாருங்கள், டிசம்பர் முப்பத்தி ஒன்று ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே இது செய்யணுமா, சரிங்களா? பன்னெண்டு மணி முடியுது, பன்னெண்டு டான் அடிக்குது, அடித்த பின்னாடி கடிகாரத்தில் இது நம்ம செய்யணும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, தண்ணி நல்லா உங்களுக்கு சுடு தண்ணி ஹீட்ரு போட்டு முன்னாடியே வச்சுக்கோங்க. பன்னெண்டு அடித்து முடிச்சிடணும், அப்போ தானே அது மறுநாள் வருது. அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணுங்கள், ஒரு கப்பில் ஒரு பெரிய தட்டு வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப்பில் வந்து பாருங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் வச்சுக்கோங்க, ஒரு கப்பில் கொஞ்சம் கோமியம், ஒரு கப்பில் கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எள்ளு, ஒரு கப்பில் கொஞ்சம் ஜவ்வாது பொடி, இது எல்லாத்தையும் வச்சுக்கோங்கம்மா. வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த சுடு தண்ணியை போட்டுட்டு அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் தலையில் வச்சுக்கோங்க. தலையில் வைக்கும்போதே என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்றைய தினம் உங்களுக்கு உங்களோட குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் வேண்டிக்கணும். குலதெய்வம் இப்போ முருகப்பெருமானாக இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானே, ஐயா முருகா, இத்தனை வருஷம் எப்படி எங்கள் குடும்பத்தை நீ வாழ்வாங்க வாழ வச்சியோ, கூடவே இருந்து காப்பாத்துனியோ, எங்கள் குடும்பத்தை வழி நடத்துனியோ, அதே மாதிரி இந்த வருஷமும் வழி நடத்து அப்படின்னு வேண்டிக்கணும். இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பாருங்க, நிறைய கொடுமை அனுபவிச்சிங்க. ஒன்றும் இல்லை, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிங்க அஷ்டமத்து சனியில். அப்போ இப்போ நம்ம என்ன வேண்டிக்கணும்னா, ஐயா முருகா, போன வருஷம் எனக்கு நிறைய கொடுமை அனுபவிச்சேன், இந்த வருஷம் அது அப்படியே மாறணும், சூரியனை கண்ட பனி போல என்னோட பிரச்சனைகள் எல்லாம் விலகணும், நான் சந்தோஷமாக வாழணும், உன்னோட கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படி வேண்டிக்கணும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் உங்களோட இஷ்ட தெய்வம், உதாரணத்துக்கு உங்களோட இஷ்ட தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரனாக இருக்காருன்னா, ஐயா ஈசா, அகிலலோக ஐயனாகிய எம்பெருமான் பரமேஸ்வரா, என்னைக்கும் உன்னோட கடாட்சம் அப்படின்றது என் குடும்பத்தில் இருக்கணும், உன்னை மறவாத வரங்கூடு அப்படின்றத ஆத்மார்த்தமாக வேண்டிக்கணும். என்னைக்கும் இவ்வளோ நாள் வரைக்கும் நீ என் கூடவே இருந்து எப்படி என்னை காப்பாத்துனியோ, வழி நடத்துனியோ, என்னை கெட்டது செய்ய விடாம ஒரு புண்ணிய ஆத்மாவா, நல்ல ஆத்மாவா, நல்ல மனுஷனா, நல்ல மனுஷியா வாழ வச்சியோ, நேர்மை தவறாத, நியாயம் தவறாத, தர்மம் தவறாத நான் வாழ்ந்தனோ, அதே மாதிரி இப்பயும் இனிமேல் மட்டும் வாழணும். மகாலட்சுமி தாயாரோட கடாட்சம் என் குடும்பத்தில் பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படின்னு இதை அத்தனையும் வேண்டி நம்ம அதில் என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம் அது மொத்தத்தையும் தலையில் வச்சு நம்ம சுடு தண்ணி ஊற்றி குடிச்சிடணும். புரியுதுங்களா? இது செய்யணும். இப்போ வயதானவங்க, எங்களுக்கு வயசாகுதுமா, எங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசாகுது, தூக்கம் கெட்டுச்சுன்னா உடம்பு முடியாமல் போயிடுது மறுநாள் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்றாந்தேதி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சிட்டு இதே வேலையை செய்யணும். சரிங்களா? இப்போ நிறைய பேருக்கு இதில் சந்தேகம் வரும், அம்மா இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டாச்சேம்மா, நம்ம வந்து தமிழர்கள் தானே, நம்ம வந்து இதை செய்யலாமா அப்படின்னா, அம்மா நம்ம தமிழர்களாக இருந்தாலும் தெலுங்குவாக இருந்தாலும் கன்னடக்காரர்களாக இருந்தாலும் நம்ம எல்லாருமே பயன்படுத்துறது என்ன அப்படின்னா இந்த ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது ஆங்கிலத்தினோட ஒரு புத்தாண்டில் வர கணக்கை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். நம்மளோட டேட் ஆஃப் பர்த் இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில புத்தாண்டை பேஸ் பண்ணி தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆக ஆங்கில புத்தாண்டை புத்தாண்டை நம்ம உலகம் முழுதும் கொண்டாடுற புத்தாண்டை நம்ம இனிமையாக வரவேற்கணும். நம்மளுக்கு கடவுளினோட கடாட்சம் அப்படின்றது பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு குடியல் தானே, தாராளமாக செய்யலாம் இல்லைங்களா? செய்யுங்க. செய்யும்போது இப்படி வேண்டிக்கோங்க. வேண்டும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். அதை மறந்துடாதீங்க. புரியுதுங்களா? இது வந்து இது கூட வேணும்னா அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஜவ்வாதும் சேர்த்துக்கலாம். சரிங்களா? ஜவ்வாதும் சேர்த்துக்கலாம், மறிக்கொழுந்தும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு ஐதீகம் உண்டுமா, காலைய தினம் நம்ம என்ன நினைக்கிறோம், இன்னைக்கு நம்ம நல்லது நினச்சா நல்லதே நடக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லது நினைக்கிறோம், நல்லது செய்கிறோம், நல்லது யோசிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லதே தான் நடக்கும். இதில் எந்த விதமான கருத்து வா வேறுபாடும் கிடையாது அப்படின்றது தான் உண்மை. இருந்தாலும் டிசம்பர் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு மணிக்கு மேலே டானு பன்னெண்டு அடித்த உடனே இதை செய்யுங்க. முடியல அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாருங்கள், ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி விடியற் காலையில் நம்ம இந்த ஸ்தானம் செய்கிறோம் அப்படின்றது வந்து பாருங்கள், நம்ம பல புண்ணிய நதிகளில் நீராடின பலனை கொடுக்கும். அதுக்கும் மேலே பல புண்ணிய நதிகளில் நீராடி நம்ம பகவானை இஷ்ட தெய்வத்தை வேண்டுறோம், குலதெய்வத்தினோட வேண்டுறோம். ஆக புண்ணிய நதியிலிருந்து நீராடி நம்ம வேண்டும் போது அந்த தெய்வம் நீ என்ன ஒரு வரம் கேட்குறியோ அந்த வரத்தை அனுகிரகமாக உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றதுல எல்லளவும் ஐயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த வருடம் இது எல்லாரும் பயன்படுத்துங்க. அதே மாதிரி பாருங்க, எல்லா விதத்துலையும் நம்ம நல்லவங்களா வாழணும் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்துக்கோங்க. யாரையும் கெடுக்கக்கூடாது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது கலிகாலம். நான் வந்து வழியே போயிட்டு ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது எனக்கு இல்லை. மற்றவங்களுக்கு காசு கொடுத்து வாழறது, மற்றவங்களுக்கு பணம் கொடுத்து வாழறது, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இல்லை. நம்ம காசு பணம் கொடுத்தா அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஏமாத்திட்டாங்க. அட நாலு வார்த்தை நல்லது சொல்லாமே அப்படின்னா கூட அந்த நல்ல வார்த்தை கெட்டதாக போகுது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், யாரையும் கெடுக்காம, யாருக்கும் துரோகம் பண்ணாமல், யாரையும் குறை சொல்லாமல், நம்மை நாடி வருபவர்களுக்கு மட்டும் நம்மால் இயன்ற உதவி அப்படின்ற சில பல உதவிகளை செஞ்சு நம்ம வந்து வாழறோம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாளும் இனிய நாளாகவும் இனிய ஆண்டாகவும் வரும், மாறும் அப்படின்றதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. அதுக்கும் மேலே இந்த ஆண்டு என்னோட இறை வழிபாடு போன ஆண்டு இருந்ததை விட இன்னும் அதிகமாக நான் செய்யணும், அதிகமாக நான் உன்னை கும்பிடணும், உன் காலடியிலே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பகவான்கிட்ட வேண்டிக்கோங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறைவனிடம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதீத பாசம் இருக்குது, அதீத பற்று இருக்குது அப்படின்னாலும் நம்மளோட கடமைகளையும் நம்மளோட உழைப்பையும் மறந்து நம்ம காலடியிலே இருந்தாலும் அது மாறாது. ஆக உங்களோட கடமைகளை செவ்வனே செய்யுங்க. உழைப்பு அப்படின்றது எப்பயுமே இருக்கணும். நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளும் கோளும் நட்சத்திரமும் நல்லா இருக்குது அப்படின்னா நாலு மடங்கு உழைக்கணும். அதே நேரமும் காலம் சந் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளும் நட்சத்திரமும் கோளும் சரியில்லை அப்படின்னா நாற்பது மடங்கு உழைக்கணும். ஆக உழைப்பு அப்படின்றது நம்ம மூச்சு விட ஆரம்பித்ததுலேருந்து, அப்போ நம்ம ரொம்ப சின்ன குழந்தையா இருப்போம், நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? நம்மளுக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து நினைவு அடங்கும் வரை உழைப்பு அப்படின்றது இருக்கணும். அதை மறந்துடாதீங்கம்மா.